JSP film studios வழங்கும் விக்ரம் பிரபுவின் நடிப்பில் அசுரகுரு மார்ச் 13 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
5 லட்சத்தில் எடுக்கப்பட்ட திரைப்படம்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் வந்து திரௌபதியோட அப்படியே ஜாதி வெறி எடுத்து அப்படியே ரத்த கலரியா தேட்டர்ல இருக்குன்னு பார்த்தா, அடையேன்பா அவனுங்க கொடுத்த பில்டப்புக்கு ஒண்ணுமே கிடையாது உள்ளார. ரெண்டே ஜாதி தான் உலகத்துல. பெண்கள் விஷயத்துல வர்ற பொண்ணுகிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையை சும்மா பகிரங்கமா வச்சுதான். அது மாதிரி ஒன்னு என்ன, அதாவது நீ அட்ஜஸ்ட் பண்றதுக்கு அந்த பொண்ணு ரெடி தான். அது ரெடி இல்லைன்னா எந்த பொண்ணும் அப்படிலாம் சொல்றது இல்லை. அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க கொண்டு போய் ரூம் போட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில தமிழர்களோட பண்பாடுல பலி கொடுக்கறதுன்னு ஒண்ணு இருக்குது. சங்கர் வந்து இந்த 3 பேரை மர்டர் பண்ண வச்சாதான் நம்மளோட Maanaadu முடிஞ்சதுக்கு அப்புறம் கெட்டவனோட அந்த மாதிரி சிம்பு கிட்ட இருக்காது. அந்த மாதிரி ஒரு நடிகர்கள் இருந்தார்கள், இறந்து விட்டார்கள். கண்டிப்பா சிம்பு அந்த இடத்துக்கு வருவார்.
பட்ஜெட் சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வி ஏன்னா, இப்போ நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா ஒரு படம் பண்ணிட்டீங்க. இன்னொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு 50 லட்ச ரூபா ஒரு படம் பண்ணியிருக்கேன், திரௌபதி அப்படின்னு சொல்லி மோகன்ஜி. ஸோ அந்த படமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேஸ்ட் பேசிஸ் அப்படின்னால ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன். ஸோ ஒரு பட்ஜெட் படம் கேஸ்ட்டை உள்ள இன்சர்ட் பண்ணாலும் இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்குது? ஒரு பட்ஜெட் ஃபிலிம் மேக்கராக நீங்கள் பிளான் பண்ணும்போது யோசிக்கும் போது?
ஆக்சுவலாக வந்து 10 லட்ச ரூபா அப்படின்னு நாங்கள் எங்களோட உண்மையான செலவு 10 லட்ச ரூபா, இதை நாங்கள் சொல்லி நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னு ஒரு பிஆர்ஓ சர்க்கிள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறப்ப அடுத்த வீக்லேயே வந்து 5 லட்சத்தில் எடுக்கப்பட்ட திரைப்படம்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் வந்து திரௌபதியோட ஒரு இது வந்துச்சு. நீங்கள் 50 லட்சம்னு சொல்கிறது எனக்கே ஷாக்கிங்காக இருக்குது. அவங்க 5 லட்சத்தில் பண்ணோங்கிற அளவுக்கு அவங்க எல்லா விஷயத்துலையுமே இப்போ ஃபஸ்ட்டு ப்ரொமோஷனே வந்து அந்த இடத்துல போய் அப்படிங்கிற மூமெண்ட் இருந்தது. அப்புறம் அவங்க ஜாதி விஷயத்தை பிடிச்சி தான் எல்லாத்தையுமே ரன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஆக்சுவலாக வந்து படத்தை வந்து நான் பார்க்க முடியல. ஆமாம், பட் படம் பார்த்த நண்பர்கிட்ட விசாரித்ததில், அடையேன்பா ஜாதி கீதின்னு அவனுங்க கொடுத்த பில்டப்புக்கு ஒன்றுமே கிடையாது உள்ளார. ஆமாம், அப்படியே ஜாதி வெறி எடுத்து அப்படியே ரத்த கலரியா தேட்டரில் இருக்குன்னு பார்த்தா அதை விட்டுட்டு வேற கதை சொல்லிட்டு இருக்கானுங்க. ஆமாம், அப்படின்னு தான் உட்கார முடியல அப்படின்னு தான் சொல்றாரு. பட் ஒரு படத்தை உட்கார முடியுமா உட்கார முடியாதாங்கிறது வந்து அது அந்த படத்தை பொறுத்து தான். பட் நான் இன்னும் பார்க்கலங்கிறதுனால அந்த படத்தை பற்றின விமர்சனம் பண்ண முடியாது. பட் பொதுவாக என்னென்னா, ஜாதியை வச்சுக்கிட்டு ஒரு டைரக்டர் தன்னை அடையாளம் காட்டி ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னா அது வந்து பெரிய ரீச் பண்ண முடியாது. பொதுவான ஒருத்தனா அந்த டைரக்டர் தன்னை ப்ரொமோட் பண்ணாதான் அவன் வந்து தன்னை எல்லா காலத்துக்கும் அடுத்தடுத்தாப்புல ஸ்டாண்ட் பேக் பண்ணி போயிட்டு இருக்க முடியும். முத்திரை கொடுத்தப்பட்ட ஒருத்தனை ஆயிட்டா அது வந்து விலக்கி வச்சு அவாய்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி விலக்கி வைக்கிற விஷயங்கள் சில பேர்கிட்ட நீங்கள் பார்க்கலாம். தன்னை முத்திரையை காட்டிக்கிட்டவங்க அப்படியே விலகி விலகி கொஞ்சம் தூரமாக தான் போயிட்டு இருக்காங்க. பட் யார் என்னன்னு நான் குறிப்பிட்டுலாம் சொல்கிறதுக்கு இல்லை. அது மாதிரிலாம் காட்டக்கூடாது. ஆமாம், அது வந்து ஆன் தேட்டரில் வந்து தாழ்ந்தவனும் இருக்கான், உயர்ந்தவனும் இருக்கான். அதனால வந்து தாழ்த்தப்பட்டது ஜாதியே இல்லை அப்படிங்க என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ஜாதியே கிடையாது. ரெண்டே ஜாதி தான் உலகத்தில், பணக்கார ஜாதி, ஏழை ஜாதி, அவ்வளோதான். பணம் இருக்கிறவன் பெரிய ஜாதி, பணம் இல்லாதவன் கீழ் ஜாதி, அவ்வளோதான் என் பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
சூப்பர். ஃபிலிம் மேக்கராக நீங்கள் இந்த விஷயம்லாம் வரக்கூடாது, ஜாதி விட்டுருவோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர வேணாமே அப்படின்னு நினைக்கிற முகம் சுளிக்கிற ஒரு விஷயம் தமிழ் சினிமாவில்.
நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன், அதாவது நம்பி வர்றவங்கள ஏமாத்தாதீங்க. உங்களை நம்பி ஒரு கதை சொல்ல வர்றான் அப்படின்னா அந்த கதை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கதையை கொடுத்துருங்க, நாங்கள் வேற ஒரு டைரக்டரை வச்சு பண்ணிக்கிறோம் அப்படின்னு. அவன் வர்றதே அந்த கதையை வச்சு அவன் டைரக்டர் ஆகணுங்கிற மூமெண்ட்டுக்கு தான் வர்றது. இது ஒரு நம்பிக்கை தன்மை. இது பெரும்பாலும் நிறைய இடத்துல கதை சூப்பராக இருக்குது அப்படின்னா ஒரு முதல் டைரக்டருக்கு வந்து அவர் எப்படி பண்ணுவாரோ என்ன பண்ணுவாரோங்கிற ஒரு கொஸ்டின்குள்ளார வச்சுக்கிட்டு அதை வந்து இல்லை உங்கள் இது கதையை கொடுங்க அப்படின்னு நிறையா பேர்த்துக்கிட்ட இது விஷயங்கள் இருக்குது. சில இடத்துல வந்து சொல்கிற கதையை வந்து ஏதாவது ஒரு mobile phone recordable any recordable on பண்ணி வச்சுட்டு அவன் போனதுக்கப்புறம் அந்த அவன் ஒரு டைரக்டரை எடுக்க போகிற ஒரு டைரக்டருக்கு அதெல்லாம் போட்டு காட்டி அதில் இருக்கிற பெஸ்ட்டு சீன்ஸ்லாம் சுட்டுக்கிட்டு அதை நடத்துகிற விஷயங்களும் இருக்குது. ஸோ திருடுறவன் எல்லா இடத்துலையும் இருந்துகிட்டு இருக்கான். அதே மாதிரி பெண்கள் விஷயத்தில் வர்ற பொண்ணுக்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையை சும்மா பகிரங்கமாக வச்சு தான் ட்ராவல் பண்ணுறாங்க.
மீட்டு மூமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு.
ஆமாம். ஸோ அது வந்து அது மாதிரி ஒன்று என்ன, அதாவது நீ அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த பொண்ணு ரெடி தான். அது ரெடி இல்லைங்களா எந்த பொண்ணும் அப்படிலாம் சொல்கிறது இல்லை. இல்லை சார் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்லாம் சொல்கிறது இல்லை. பண்ண ரொம்ப உள்ளார டீப்பாக ட்ராவல் பண்ணி கேட்குறப்ப அவங்களோட ஆர்வம், அவங்களோட அந்த நம்ம நடிச்சே ஆகணுங்கிற தீவிர ஆசை வந்து அவங்கள வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு ரெடிங்கிற இடத்துல தான் அந்த ஸ்பீச்சுக்கு வர்றாங்க. பட் அவங்களுக்கு வந்து நீங்கள் ஏமாத்தாதீங்க. அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் கொண்டு போய் ரூம் போட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில் அந்த பொண்ணை வச்சு படம் எடுக்காமல் வேறு எவரையோ யாரையோ ஒருத்திய பாம்பேலேருந்து இவங்க செலக்ட் பண்ணுறது எல்லாமே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு கேட்குறவங்க எல்லாத்தையுமே இங்கே செலக்ட் பண்ணி எல்லாம் என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் பாம்பேலேருந்து ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அதை ஹீரோயின் ஆக்கிடுவானுங்க. ஆமாம், இதுவும் நடந்துகிட்ருக்கு. அதனால் அசிஸ்டன்ட் டைரக்டர், டைரக்டர்ஸ் எனி, அதாவது எனி கமிட்மெண்ட்ஸ், ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறீங்களா அவங்களுக்கு ஹானரபுளாக இருங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. ஆமாம், நீ எது வேணுமாலும் பண்ணிக்கோ, நீ சொல்கிறதெல்லாம் செய்யறதுக்கு தான் நாங்கள் வர்றோம். பட் நீ சொல்கிறதெல்லாம் செய்யறேன்னா கடைசியில் ஏன் கடைசியில் ஏமாத்துற அப்படிங்கிறது தான். ஏன்னா நிறையா விஷயத்தில் நான் ஏமாந்துருக்கேங்கிற ஃபீல் இருக்கிறதுனால தான். ஸோ அதனால யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறது தான்.
ஃபைனலி ஒரே ஒரு கொஸ்டின் சார். இப்போ இந்தியன் 2ல வந்து இப்போ ஒரு இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு படம். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயினில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்து 3 பேர் இறந்துட்டாங்க. ஸோ இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு படத்தில் இவ்வளோ பேர் இருந்தும் இந்த மாதிரி விபத்துகள் நடக்குது அப்படின்னும் போது இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது வந்து ஆக்சுவலாக வந்து அந்த நிகழ்வுகள் வந்து விபத்து அப்படிங்கிறது தான். அது வந்து யாரும் பிளான் பண்ணி சங்கர் வந்து இந்த 3 பேரை மர்டர் பண்ண வச்சாதான் நம்மளோட இது நம்ம கல் வச்சு, அதாவது நம்மளோட தமிழர்களோட பண்பாடில் பலி கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குது. ஆமாம், அந்த பலி கொடுக்கறதுனா ஒரு கட்டடத்தை ஆரம்பிக்கிறோம்னா கோழி அறுத்து அதோட ரத்தத்தை சுற்றி இது பண்ணுவோம், இல்லாட்டினா ஆடு அறுத்து ஆடோட ரத்தத்தை சொல்லி இது பண்ணுவோம். இது எதுக்காக பண்ணுறோன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி, அதாவது அந்த வீடு இன்னைக்கு பூமி பூஜை போட்டு ஆடை அறுத்து விட்றோம் அப்படின்னா அந்த கட்டடம் காலகாலத்துக்கு செழிச்சு நிற்கணும் அப்படிங்கிற மூமெண்ட்டு தான். இதே பெரிய கோயிலை கட்டுறப்ப எத்தனையோ பேர் அதில் இறந்து போனதை ஒரு வரலாறுலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து அது ஒருவேளை அத்தனை பேர் செத்ததுனால தான் இன்றைக்கி வரலாறாக அந்த கோயில் வந்து உலகம் தெரிகிற அளவுக்கு இப்படி இருக்குதோ அப்படின்லாம் தெரியாது. அது மாதிரி எனக்கு 3 பேர் செத்தோனிமே படம் சூப்பர் ஹிட் அப்படின்ட்டு என்கிட்ட ஒரு நண்பர் ஒருத்தர் பேசினார். ஏன் என்ன அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை பலி கொடுத்துட்டாங்க கரெக்டாக, அதனால வந்து படம் சூப்பர் ஹிட் ஆயிரும் அப்படின்னு. இது சொன்னோன்னுமே பலி கொடுத்துட்டாங்க அப்படின்னாவே பிளான் பண்ணி ஏதோ மர்டர் பண்ண வச்சதோட கணக்குக்கு ஒரு ஃபீல் ஆகிற ஒரு வார்த்தை தான் அப்படி சொல்கிறது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கிறது. அப்படியெல்லாம் பலி கொடுத்து தான் ஒரு படத்தை ஓட வைக்கணுங்கிறது வந்து அந்த ப்ரொடியூசருக்கோ அந்த டைரக்டருக்கோ அந்த ஆக்டருக்கோ அது தேவையே கிடையாது. அவங்களோட மாஸ்க்கும் அவங்களோட இதுக்கும். ஸோ யாரும் யாரையும் மர்டர் பண்ணல, நடந்தது ஒரு ஆக்சிடெண்ட். அந்த ஆக்சிடெண்ட்டை வந்து நடக்காமல் அடுத்தாப்புல இருக்கிறவங்க பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு இதை வந்து ஒரு தடவை விபத்து நடந்துருச்சு, அடுத்தாப்புல அந்த விபத்து இல்லாத அளவுக்கு அந்த ஒரு கிரேன் ஏற்றுறோம்னா அந்த கிரேனோட வெயிட்டு என்ன, அது வந்து சாயாமல் இருக்கணும்னா அதுக்கு புல்லிங் சைட் பேக்கிங்லாம் என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் தான் இது.
சரி, இப்போ இது முடிச்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அடுத்த படம் ப்ரொடியூசரான Maanaadu படம் ப்ரொடியூசர் என்ன பண்ணியிருந்தாருன்னா எல்லாரும் மேலே இன்சூரன்ஸ் போட்டாங்க. ஸோ உங்களோட படத்துக்கும் அந்த மாதிரி இன்சூரன்ஸ் பாலிசிலாம் போட்டு தான் அடுத்த ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணீங்க எப்படி சார்?
இல்லை, ஆக்சுவலாக இப்போ நாங்கள் ஆஸ்திரேலியா போனோம் அப்படிங்கிறதுக்கு வந்து நானும் கேமராமேனும் போனோம். எங்கள் 2 பேர்த்துக்கும் இன்சூரன்ஸ் போட்டுக்கிட்டோம். ஆமாம், இன்சூரன்ஸ் அவங்க அந்த கண்ட்ரியை கேட்டது, இவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் போட்டு தான் இவங்களை நீங்கள் வர வைக்கணும் அப்படிங்கிறது மாதிரி அந்த ரூல்ஸ் அப்படி இருந்தது. அந்த ரூல்ஸ் நான் போகிறப்ப ஏறி உட்காந்து ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தோடனே இன்சூரன்ஸ்லாம் போட்டிருக்கு, கவலையே வேணாம் அப்படின்னு இது கேமராமேன்ட்ட சொன்னேன். சொல்லிவிட்டு ஆமாம் ப்ரோ சூப்பர், ஆமாம் நல்ல வேலை அப்படின்னாப்புல. சப்போஸ் செத்துட்டோம்னா நமக்கு எவ்வளோ பணம் கொடுப்பாங்க? போகிற ஃப்ளைட்டு வெடிச்சிருது, வெடித்தா அந்த பணத்தை எங்கே யாருக்கு கொடுப்பாங்க? ஆமாம், எவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படின்னு தான் நாங்கள் டிஸ்கஸே பண்ணணும். நல்ல வேலை ஆமாம் வெடிக்கலை ஆண்டவன் புண்ணியத்தில். பட் அதனால் எங்களுக்கு அதுலேருந்து எவ்வளோ பணம் வரும்னு தெரியல. ஆமாம், அதனால் இன்சூரன்ஸ் போடுறதை பற்றி வந்து ஒரு விதத்தில் ரொம்ப சந்தோஷம்தான். இன்சூரன்ஸ் நம்ம செத்து போகிறதுக்கு ஒரு இன்சூரன்ஸ், நம்ம செத்ததுக்கப்புறம் ஒரு பணம் கிடைக்குங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். பட்டு அதுக்காக சாக முடியாது இல்லையா? ஸோ இப்போ சுரேஷ் காமாட்சி வந்து எல்லாரும் செத்து போங்கடான்னு சொல்லி இன்சூரன்ஸ் போட்டிருக்காரா, இல்லை எல்லாத்துக்கும் செத்ததுக்கப்புறம் பணம் வரணுங்கிறதுக்காக இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு? பட் அதில் வந்து நீங்களாம் செத்து போங்கடா அப்படின்னு நான் சொல்லலை. அவர் ஒரு சேஃப்டி ஜோன், அதாவது அதுக்கு தானே ஒழிஞ்சு ஒரு யாருமே யாரையும் சாகணும் அப்படிங்கிற அதில் குறிக்கோள் கிடையாது.
ம். இல்லை, கரெக்ட்.
இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன்லாம் அப்போ எல்லாரையும் சாவடிச்சிட்டான்னா அவனுக்கு என்ன வருது? அதனால எல்லாரும் வாழணும்னு தான் அவனே ஆசைப்படுவான். ஏன்னா அவன் சம்பாதிக்கணும்ல.
கண்டிப்பாக.
ஆமாம், அதனால வந்து இன்சூரன்ஸுங்கிறது ஒரு உண்மையிலே ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் சாகிறதுக்கு முன்னாலே நம்ம இன்சூரன்ஸ் கிடைச்சதுன்னா நல்லது தான்.
சரி சார், அட் லாஸ்ட் எல்லாருமே கேட்குற கேள்வி தான். கெட்டவனுக்காகவும் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த படத்துக்கான மூவ்மெண்ட்ஸ் எதாவது இப்போ போயிட்டுருக்கா?
நான் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆமாம், ஆக்சுவலாக சொல்லப்போனால் இது Maanaadu முடிஞ்சதுக்கப்புறம் கெட்டவனோட அப்ரோச்சை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் என்டையர்லி வேறு டைமென்ஷனில் இது பண்ணுறேன். இதுக்கு இடையில என்னென்னா எனக்கு நடிக்கிறதுக்கான வாய்ப்புகளில் நிறையா வந்துகிட்டு இருக்குது. ஸோ கிடைக்கிற கேப்பில் நடிச்சுக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம்.
ஸோ அந்த கெட்டவனில் மேபி நானும் நடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஒன்று உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமாம், ஏன்னா அவரை சைக்கோவை காட்டுறோம் அப்படின்னா அனதர் ஒன் ஆஃப் the ஒரு பைத்தியக்காரனையாவது காட்டணும் இல்லையா அப்படிங்கிறது மாதிரி என்னைய நான் பைத்தியமாக ஒரு கேரக்டரு. ஆமாம், நீ பார்க்குறதுக்கே பைத்தியக்கார மாதிரி தான் இருக்குது, பேசுறதும் பைத்தியக்கார மாதிரி தான் இருக்குது. சூஸ் பண்ணுறேன்.
அப்படியா?
அப்போ நமக்கு கரெக்டானது சூஸ் பண்ணணும் இல்லையா, நம்ம கேரக்டர் என்னவா இருந்தால் நல்லா இருக்குன்னு. பட் என்னோட சூஸிங் ஆடியன்ஸுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஸோ simbu கண்டிப்பாக அப்சல்யூட் என்ன சொல்கிற அக்செப்ட் பண்ணிப்பார் என்னோட பைத்தியக்கார கேரக்டருக்கு.
அக்செப்ட் பண்ணிப்பார்
ஆமாம், ஏன்னா பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாக.
ஓகே.
சரி, அந்த படத்தில் வந்து simbu சாருக்கு எந்த மாதிரி டைமென்ஷன் படம் முடிச்சதுக்கப்புறம் எந்த மாதிரி டைமென்ஷனில் வெளியே வருவார்னு நினைக்கிறீங்க?
எல்லா கெட்டப் போட்டு இப்போ தசாவதாரத்தில் வந்து கமலஹாசன் சார் வந்து 10 கெட்டப் போட்டு அவரை வந்து அவரோட தனித்துவத்தை காட்டினார். அது மாதிரி ஒரு டூயல் ரோல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட தனித்துவத்தை வந்து காட்டுவாங்க, ஒரு கெட்டப் போட்டு காட்டுவாங்க. வேறு வேறு இப்படி நான் நடிச்சிருக்கேன், இப்படி நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு.
ம்.
அப்புறம் சில நடிகர் இருக்காங்க, கெட்டப் போட்டாலும் என்னதான் கெட்டப் போட்டாலும் ஒரே மாதிரி தான் நடிப்பாங்க. ஆமாம், அவங்க பேர்லாம் சொல்லக்கூடாது.
ஆ.
ஆனால் அவங்களாம் பெரிய நடிகர்கள்.
எனக்கும் தெரியாது சார்.
இல்லை, அவங்களாம் பெரிய நடிகர்கள்.
ஓகே.
நம்ம போய் ஐயோ அது வந்து அப்புறமேலு இதாக போயிடும், தப்பாக போயிடும்.
சரி.
அதனால பேர் சொல்லக்கூடாது. ஆமாம், அந்த மாதிரி சிம்புக்கிட்ட இருக்காது. ஒரே கெட்டப் தான், அதில் பலவிதமான நடிப்பை வெளிப்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்கும். ஒரே ஒரு கெட்டப்புக்குள்ளார பலவிதமான நடிப்பை வெளிப்படுத்துறது வந்து ரொம்ப ரேர். அந்த மாதிரி ஒரு நடிகர்கள் இருந்தார்கள், இறந்து விட்டார்கள்.
ம்.
ஆமாம், கண்டிப்பாக simbu அந்த இடத்துக்கு வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை.
Super sir. நீங்களும் நிறைய படங்கள் நடிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அது மட்டும் இல்லாமல் கெட்டவனில் சீக்கிரமாக கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். And thank you for the advance wishes. Thank you, thank you sir.
Thank you, thank you, thank you. ரொம்ப நன்றி.